அன்பு பேரவை தலைவர் அவர்களே வணக்கம் சூழலின் காரணமாக மிக மிக உரையை குறைக்க நான் திட்டமிட்டிருக்கிறேன் பேசி முடிவரைக்கு மணியை அடிக்காமல் இருந்தாலும் போதும் அடித்தாலும் பரவாயில்லை மெதுவாக அடிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன் மாண்பு பேரவை தலைவர் அவர்களே பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் வணங்கி முத்தமிழறிஞர் கலைஞர் என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் என்று ஒற்றை சொல்லில் கழகத்தாளரை கட்டி போட்டதை நேரத்தில் நினைவு கூர்ந்து இயல் இசை நாடகம் என முத்தமிழ் வித்தகரான தலைவர் கலைஞர் அவர்களை முத்தமிழை என்று தமிழ் உலகம் மகிழ்ச்சியுடன் பெருமைப்பட்டாலும் ஓவியம் சிற்பக்கலையில் நுட்பங்களை அறிந்தவர் என்பதால் கலை பண்பாட்டு உலகம் அவரை ஐந்தமிழ் அறிஞர் எனவே கொண்டாடுகிறது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் வரை முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சராக என்ற போதிலும் கலை பண்பாட்டுத் துறைக்கு பொறுப்பேற்று மானியக் கோரிக்கையை இம்மாமட்டத்திலே தாக்கல் செய்துள்ளார் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு நினைவூட்ட கடமை பெற்றிருக்கின்றேன் சமூக நீதியை வென்றெடுப்பவர் கல்வி திட்டங்களை செயல்படுத்துபவர் மத நல்லிணக்கம் பேணுவவர் ஒடுக்கப்பட்டோர் உரிமைக்காக முழங்குவர் கலை பண்பாட்டை காப்பவருமான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மாண்புகள் அண்ணன் தளபதி அவர்களை வணங்குகிறேன் வாழையடி வாழையாக இயக்கத்தை இனத்தையும் வாழ வைப்பதற்கு முத்தமிழின் கலைஞரவின் பதிப்பாய் திராவிட மாடல் ஆட்சி நாயகர் நாயகரின் கொள்கை தொகுப்பாய் இளைஞர்களின் வழிகாட்டியாய் விளங்கும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புகு சகோதரர் உதயநிதி அவர்களையும் வணங்குகிறேன் நம்முடைய மாண்பு மூத்த அமைச்சர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் வருகை நம்முடைய நம்முடைய சகோதரர்கள் பார்வையாளர்கள் இங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலர்கள் அத்தனை பேரையும் பத்திரிகையாளர் உள்ளிட்ட ஊடக நண்பர்களையும் இந்த நேரத்தில் நான் வணங்க கடமை அதேபோல இந்த துறையை கடந்த இரண்டாண்டு காலம் எனக்கு முன்னால் இந்த துறையை பராமரித்த மாண்புகி நிதியமைச்சர்களுக்கும் சிறப்பு நன்றியும் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் நான் உரித்தாயிக்கொள்ள கடமை பெற்றுக்கின்றேன் என்னுடைய வெற்றிக்கு வாக்களித்த காங்கேயம் தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கும் வெற்றிக்காக பாடுபட்ட மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி இயக்கங்களுடைய செயல்வீரர்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் திருப்பூர் மாவட்ட மக்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள எனது தாயையும் தந்தையும் வணங்கி நூற்றாண்டு கண்ட கலைஞர் கலைவலகத்தின் தலைமகனாம் தலைவர் கலைஞரவர்களின் அன்பு புதல்வரின் திராவிட மாடல் அரசில் அங்க வகிக்கும் கலைஞரவரின் சாதனைகள் பல படைத்த கலை பண்பாடு மற்றும் அருங்காட்சியகங்கள் துறையின் இந்த ஆண்டு மானிய கோரிக்கை முதல் முறையாக தாக்கல் செய்து நான் பெருமையடைகிறேன் கலை பண்பாட்டுத்துறை மூன்றாண்டு காலமாக முப்பத்தி மூன்று அறிவிப்புகளை தந்து பதினெட்டு அதை நிறைவு செய்து தொடர் நடவடிக்கையில் பதினைந்து அறிவிப்புகள் பணிகள் நடைபெற்று வருகிறது கலை பண்பாட்டு இயக்கத்தின் கீழ் ஏழு மண்டலங்கள் கலை பண்பாட்டு மையங்களாக செயல்பட்டு வருகின்றன காஞ்சிபுரம் சேலம் தஞ்சாவூர் திருச்சிராப்பள்ளி மதுரை திருநெல்வேலி கோயம்புத்தூர் அதேபோல பண்பாட்டுத் துறையின் ஒட்டிய துறையாக இன்றைக்கு தமிழ்நாடு டாக்டர் ஜெய ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகம் இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது அரசு கவின்கலை கல்லூரிகள் சென்னை கும்பகோணம் அரசின் சட்டக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரி மாமல்லபுரத்திலும் இயங்கி வருகிறது அரசு இசைக்கல்லூரிகள் நான்கு சென்னை மதுரை கோ கோவை திருப்பூர் மன்னிக்கும் திருவையார் அரசு நிதியுதவி பெறும் கல்லூரி கலைக்காவேரி கல்லூரி திருச்சி என்கிற வகையில் இன்றைக்கு எல்லாம் இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது மாவட்ட அரசு இசைப்பள்ளி என்பது பதினேழு இசைப்பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருக்கணும் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் சென்னையில் இன்றைக்கு தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர் நலவாரியும் இலக்கு மாண்பு முத்தமையா கலைஞர் முதலமைச்சராக இருந்தது உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது தமிழ்நாடு ஜவஹர் சிறுவர் மன்றங்கள் என்று அறுபது இடங்களில் உயிர்ப்புடன் செயலாற்றி வருகின்றது மேலும் கலை பண்பாட்டு இயக்கம் வாயிலாக சான்றிதழ் படிப்புகளை தொடங்கியிருந்தாலும் இருந்தாலும் புதிய கட்டடங்கள் கட்டுதல் தளவாடங்கள் வாங்குதல் பாரம்பரியமிக்க கட்டடங்களை புலனமைப்பதில் மாணவர்களுக்கு நேர பயிற்சி அளித்தல் கோடைகால பயிற்சி வழங்குதல் கலை பயிற்சிக்கான முகாம்களை முன்னெடுத்தல் கலை போட்டிகள் நடத்துதல் என தமிழர்களின் தண்ணீரெல்லா கலைகளை வளர்க்கவும் பண்பாட்டினையும் தலைக்கு செய்தோம் கலை பண்பாட்டுத்துறை துறை நயப்புடன் நடைபெற்று வருகின்றது கடந்த நிதியாண்டில் நிறைவேற்றப்பட்ட பணிகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரவை தொடங்கி வைத்த சங்கமம் நம்மாவூர் திருவிழா என்ற பிரம்மாண்டமான நாட்டுப்புற கலைவிழா சுமார் ஒன்பது பத்து கோடி ரூபாய் அளவிலே நிதி ஒதுக்கப்பட்டு நம்முடைய சென்னை சேலம் கோவை மதுரை ஆகிய நகரங்களில் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது வரும் காலங்களில் விரைவில் காஞ்சிபுரம் வேலூர் திருச்சிராப்பள்ளி தஞ்சாவூர் திருநெல்வேலி ஆகிய நகரங்களில் நடத்தப்பட இருக்கின்றது தமிழ்நாடு ஈலசை மற்றும் தமிழ்நிலை பல்கலைக்கழகம் மற்றும் அதன் இணை இணைவு பெற்ற கல்லூரிகள் பயின்ற மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு பேருக்கு மாண்புகள் முதலமைச்சர்கள் சென்னை கலைவாணங்களை வந்து பட்டமளிப்பு விழா துவக்கி வைத்து அவர்கள் பட்டமளி அளித்து சிறப்பித்தார்கள் தமிழ்நாடு அரசு இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்திற்கு சென்னையில் சுமார் பதினான்கு கோடியே எண்பத்தி லட்ச எண்பத்தஞ்சு லட்சம் மதிப்பில் புதிய கட்டடத்தை முதலமைச்சர் முதலமைச்சரவர்கள் திறந்து வைத்தார்கள் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அரசு இசைப்பள்ளி இசைப்பள்ளிக்கு ஒரு கோடியே பத்து லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தப்பட்டது என்பது இந்த நேரத்தில் நான் நினைவோட்ட கதவை மாண்புமிகு தமிழ்நாடு தமிழ்நாடு அவர்கள் தமிழ்நாடு இயல் இசை நாடாளுமன்றத்தால் தேர்வு செய்யப்பட்ட ஆயிரம் நல நலிந்த நலிந்த கலைஞர்களுக்கு திங்கள்தோறும் மூவாயிரம் நிதியுதவி வழங்கினார்கள் வழங்கப்பட்டுவார்கள் வழங்கப்பட்டு கலைமாமணி விருது பெற்ற தற்போது நலிந்த நிலையில் வாழும் பத்து மூத்த கலைஞர்களுக்கு தலா ஒரு லட்சம் லட்சத்திற்கான காசு வலை வழங்கப்பட்டுள்ளது ஐநூறு நாட்டுப்புற நாட்டுப்புற கலைஞர்களுக்கு தலா பத்தாயிரம் வீதம் ஐம்பது லட்சத்திற்கான இசைக்கருவிகள் மற்றும் ஆடை ஆபரணங்கள் வழங்குவதற்கான தொகையை வழங்கியுள்ளார்கள் கடலூர் மாவட்டம் அரசு இசைப்பள்ளியின் புதிய கட்டிடத்தை ஒரு கோடி அறுபது லட்சம் மதிப்பில் எங்களுடைய வேண்டுகோளை ஏற்று நம்முடைய மாண்பு வேளாண்மை துறை அமைச்சரவர்களும் நாங்களும் கலந்து கொண்டு அதை திறந்து வைத்தோம் என்பதை இந்த நேரத்தில் நினைவற்ற கடமை பெற்றுக்கின்றேன் தமிழ்நாடு அரசு இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகம் திறந்தவெளி கலையரங்கம் ஒரு கோடியே நாற்பத்தி மூணு லட்சம் மதிப்பில் சென்னையில் இன்றைக்கு புறனிக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு இயல் இசை மன்றத்தின் அலுவலக கட்டிடத்திற்கு ஏறத்தாழ ஒன்னரை கோடி மதிப்பீட்டுல மேம்படுத்தப்பட்டு மேம்படுத்தப்பட்டுள்ளது சென்னை மற்றும் திருவையாறு அரசு இசைக்கல்லூரியில் நாகஸ்வரம் மற்றும் தவில் ஆகிய துறைகளில் புதிய பட்டப்படிப்புகள் தொடங்கப்பட்டுள்ளன சென்னை அரசு அருங்காட்சியகத்தில் அமைக்கப்பட்ட மாநில அளவிலான கலை காட்சியினை திறந்து வைத்து சிறந்த கலைஞர்களுக்கு பரிசு தொகையும் பாராட்டு சாதனை வழங்கியுள்ளோம் மரபு வழி நவீன பாணி ஓவியம் மற்றும் சிற்பக்கலை கலைஞர்களின் திறனை அங்கீகரிக்கும் வகையில் கலைச்செம்மல் விருதுகள் கடந்த மூன்றாண்டு காலத்திலே இருபத்தி நான்கு கலைஞர்களுக்கு வழங்கியுள்ளோம் இதுவரை பாரம்பரிய கலைகளில் முப்பத்தி மூணு புகழ்பெற்ற கலைஞர்களுக்கு நவீன பாணி கலைகளில் அறுபத்தி நாலு புகழ்பெற்ற கலைஞர்களுக்கும் கலைச்சம்மல் விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன தமிழ்நாட்டின் கலை வடிவங்களை அழியாமல் பாதுகாக்கும் அவற்றை வளர்க்கவும் முதல் கட்டமாக அரசு கல்லூரி நூறு நூறு அரசு கல்லூரி மாணவர்களுக்கு கலைப்பயிற்சிகள் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது புதிதாக உரு உருவாக்கப்பட்டுள்ள எட்டு புதிய மாவட்டங்களில் இருபது சவகர் சிறுவர் மன்றங்கள் தோற்றுவிக்கப்பட்டுள்ளது அதே தொடர் நடவடிக்கை பணிகள் தமிழ்நாடு இயலிசை நாடகமன்ற வளாகத்தில் அமைந்துள்ள முத்தமிழர்கள் கலைஞரவர்கள் பெயரில் உள்ள திரையரங்கம் புதுப்பிக்க ரூபாய் ஐம்பது லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது பழம்பெரும் கலைஞர்களின் வாழ்க்கை வரலாறு மற்றும் கலைப்படைப்புகளை டிஜிட்டல் முறையில் ஆவணப்படுத்தி பாதுகாக்க ரூ இருபது லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டது நாட்டுப்புற கலைகளை பாதுகாக்கவும் இக்கலைகளில் வருங்காலத்தில் செழித்து வளரும் வகையில் தமிழ்நாட்டில் இருபத்தி அஞ்சு பகுதி நேர நாட்டுப்புற கலைப்பயிற்சி மையங்கள் நடத்துவதற்கு ரூ இரண்டு கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டின் கலை வடிவங்களை அழியாமல் பாதுகாக்கவும் அவற்றை வளர்க்கவும் நூறு அரசு கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு வாரத்திற்கு இரண்டு நாட்கள் கலை பயிற்சி வகுப்புகள் நடத்திட ரூ எண்பத்தி ஐந்து லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது சென்னை அரசு கவின்கலை கல்லூரியில் அனைத்து வசதிகளுடன் கூடிய மூன்று புதிய வகுப்பறைகள் மற்றும் நூலக கட்டிடம் ரூ இருபத்தி மூன்று கோடி மதிப்பெற்று கட்டப்பட்டுள்ளது கும்பகோணம் அரசு கவின்கலை கல்லூரியில் அனைத்து துறைகளுக்கும் வகுப்பறைகள் கணினி கூடம் கலையரங்கம் விடுதி தளவாட பொருட்கள் மற்றும் தீயணைப்பு வசதிகளுக்காக ரூ பதினைஞ்சு கோடி இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பில் பணிகள் நடைபெற்று வருகின்றன தமிழ்நாடு அரசு இசை மற்றும் கவின் கலை பல்கலைக்கழகத்தின் நல் தொகை தொகை ரூ ரெண்டு கோடியிலிருந்து மூன்று கோடியாக உயர்த்தி மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள் இப்பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி மையம் நூலகம் மற்றும் கற்றல் மேலாண்மை அமைப்பு முறை அமைத்திட ரூ ஒரு கோடி நிதி வழங்கப்பட்டுள்ளது ஒருங்கிணைந்த வளர்ச்சிக்கான இந்திய நாடகக் கலையின் திட்டத்தினை இப்பல்கலைக்கழகத்தில் செயல்படுத்திட ரூ ரெண்டு கோடி அறுபத்தி ஏழு லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது சென்னை மயிலாப்பூர் தமிழ்நாடு சவகர் சிறுவர் மண்டத்தின் புதிய கட்டடம் ரூபாய் இரண்டு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது கோயம்புத்தூர் தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரியில் ரூ ஒரு கோடியே தொண்ணூல தொண்ணூத்தி ஏழு லட்சம் மதிப்பில் கூடுதல் வகுப்பறை கட்டடம் கட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன கலைத்துறையில் சிறந்த விளங்கும் கலைஞர்களுக்கு பின்வரும் ஒவ்வொரு பிரிவிற்கும் தலா மூணு விருதுகள் வீதம் பதினைந்து கலைஞர்களுக்கு மாவட்ட கலை விருதுகள் மாவட்ட வாரியாக வழங்கப்பட்டு வருகிறது பதினெட்டு வயது வரை கலை இளம் பத்தொன்பதுக்கு மேல் முப்பது பதினெட்டுக்கு மேல் முப்பத்தி ஐந்து வரை கலர் கலை வளர்மணி முப்பத்தி ஐந்துக்கு மேல் ஐம்பது வயது வரை கலை சுடர்மணி ஐம்பதுக்கு மேல் அறுபத்தி ஐந்து வயது வ வரை வயது வரை கலை நன்மணி அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேல் கலை முதுமணி என்கிற தலைப்பில் விருதுகள் வழங்கப்படுகிறது அன்றைக்கு சிறப்பாக அது வழங்கப்பட்டு வருகிறது கடந்த கடந்த ஆண்டில் இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் அறுநூத்தி அறுபது கலைஞர்களுக்கு மாவட்ட கலை விருதுகளுக்கான பாராட்டு சான்று விருது தொகையும் வழங்கப்பட்டுள்ளன கலைஞர்கள் அரசின் நிதியுதவி பெறுவதற்கும் சலுகை பயன்படுத்திக் கொள்ளவும் நிதியுதவி பெறுவதற்காக இதுவரை மாவட்டங்களில் எண்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாப்பத்தி எட்டு கலைஞர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளது முத்தமிழறிஞர் கலைஞர்களின் நூற்றாண்டை சிறப்பாக கொண்டாடும் வகையில் மண்டல கலை பண்பாட்டு மையங்களின் வாயிலாக மாவட்டங்கள் தோறும் கலை நிகழ்ச்சிகளும் கண்காட்சிகளும் இசை விழாக்களும் நடத்தப்பட்டன சென்னையில் நடைபெற்ற ஜி இருபது மாநாட்டில் நிகழ்வு மாமல்லபுரத்தில் நடைபெற்ற ஜி இருபது மகளிர் உச்சி மாநாடு நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உலக முதலீட்டாளர் உச்சி மாநாடு நிகழ்வு சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற்ற அயலக தமிழர் திருநாள் சென்னை மருத்துவ சுற்றுலா உச்சி மாநாட்டில் நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் பல்வேறு கலைஞர்களால் நடத்தப்பட்டன தமிழ்நாட்டு நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரியம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர் நலவாரியம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது தமிழ்நாடு அரசு தொண்ணூத்தி மூணு நாட்டுப்புற கலை வடிவங்களை அடையாளமாக கண்டு பட்டியலிட்டுள்ளது இதுவரை ஐம்பத்தி ஐந்து ஐநூறு நாட்டுப்புற கலைஞர் வாரியம் கலைஞர்கள் வாரியத்தில் உறுப்பினராக பதிவு செய்துள்ளனர் ரூபாய் இரண்டு கோடி ஒன்பது லட்சத்தி பதினோராயிரம் நிதி ஒதுக்கீட்டில் தொள்ளாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு நாட்டுப்புற கலைகளுக்கு பல்வேறு நிலத்தொட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன தமிழ்நாடு நாட்டுப்புற கலை நலவாலயத்திற்கு ஆண்டுக்கு நல் இன்றைக்கு முப்பத்தி ஐந்து லட்சத்திலிருந்து தொண்ணூறு லட்சமாக உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு இயலசி மன்றம் இயலசை நாடக மன்றம் தமிழ்நாடு சங்கீத நாடக சங்கம் என்ற அமைப்பானது தமிழ்நாட்டின் பாரம்பரிய கலைகளை ஊக்குவிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் தோற்றுவிக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டில் முத்தமிழியா கலைஞர் அவர் முதல்வராக இருந்தபொழுது தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றம் என பெயர் மாற்றம் செய்தார் மாநிலங்களிடையே கலைக்குழுக்களை பரிமாற்றம் கலைக்குழுக்கள் பரிமாற்றம் செய்தல் அகில இந்திய அளவில் கீழ்கண்ட மூன்று விருதுகள் வழங்கும் திட்டத்தின் கீழ் இலக்கியத்திற்கான பாரதி விருது இசைக்கான எம் எஸ் சுப்புலட்சுமி விருது நடனத்திற்கான பால சரஸ்வதி விருது அரிய கலை நூல்களை பதிப்பிட நல்கி வழங்குதல் போன்ற அரிய கலை வடிவங்களை ஆவணப்படுத்துதல் கலைஞர்களின் கலை சேவைக்காக மாநில அளவில் கலைமாமணி விருது வழங்குது வழங்குவது வழங்கும் திட்டத்தின் கீழ் கலைத்துறையில் சிறந்து விளங்கும் கலைஞர்களுக்கு கலை மாமணி விருது மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சரால் வழங்கப்பட்டு வருகிறது இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு கலைஞர்களுக்கு கலைமாமணி விருது வழங்கப்பட்டுள்ளது ஐந்து சவரன் தங்கப்பதக்கமும் பாராட்டு சான்றிதழும் அதில் வழங்கப்படுகிறது நலிந்த நிலையில் வாழும் மூத்த கலைமாமணி விருதாளர்களுக்கு தலா ஒரு லட்சம் மதிப்பிலே பொற்களை வழங்கப்பட்டுள்ளது மறைந்த கலைஞரின் குடும்பங்களுக்கு ஒருமுறை ரூ இருபத்தி ஐயாயிரம் குடும்ப பாரம்பரிய நிதியாக வழங்கப்பட்டது நலிந்த நிலையில் வாழும் மூத்த கலைஞர்களுக்கு திங்கள்தோறும் மூவாயிரம் நிதியுதவி வழங்கப்பட்டது புதிய நாடகங்கள் மற்றும் நாட்டிய நாடகங்கள் தயாரிக்க நல் நல் தொகை வழங்குதல் கூடுதலாக்கப்பட்டுள்ளது நாட்டுப்புற கலைஞர்கள் மற்றும் கலைக்குழுக்களுக்கு இசைக்கருவிகள் மற்றும் ஆடை அணியங்கள் வாங்குவதற்கு நல்கை கிராண்ட் கூடுதல் கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது நாடக கலைஞர்கள் மற்றும் கலைக்குழுக்கள் வெளியூரிலிருந்து கலை நிகழ்ச்சி நடத்த தொடர்வன்றி மற்றும் அரசு பேருந்துகள் பயணிக்க பயண கட்டண சலுகை வழங்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது

இருபத்தி மூணு அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டு பதிமூணு அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டது பாக்கி பத்து தொடர் நடவடிக்கைகள் இருக்கின்றது கலைகள் சிறந்த கலையில் கலைகள் சிறந்த தமிழ்நாடு அதன் புகழையும் வரலாற்றையும் தொன்மையையும் அறிந்து பெரிய அருங்காட்சியங்கள் முன்னை பழமைக்கும் பழமிக்கும் பழமையாய் பின்னைக்கும் புதுமைக்கும் புதுமையாய் விளங்குகின்றன காலந்தோறும் வளரும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இன்றைய தலைமுறைக்கும் இனிவரும் தலைமுறைக்கும் நம் அருமையை அறுதியிட்டு சொல்வன அருங்காட்சியங்கள் பழம்பெருமைக்கு சான்று பகரும் அறிய பொருள்களை திரட்டி அழகாய் காட்சிப்படுத்தி அதன் சிறப்பினை எடுத்துரைக்க வல்ல அருங்காட்சியகங்கள் சீரிய முறையில் சிறப்பாய் செயல்பட்டு வருகின்றன உயிர் கலந்து தேன் கலந்து பலாச்சுளை போல் தித்திக்கும் தமிழ் என்பார் கலைஞர் அவர்கள் அத்தமிழ் கோலச்சும் தமிழ்நாட்டின் பெருமையை தரணியில் மேன்மேலும் உயர்த்த தயாராது இல்லாது செயலாற்றும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கலைக்கும் கலைஞர்களுக்கும் மேன்மை அளிக்கும் வகையில் அருங்காட்சியின் வளர்ச்சிக்கு வளசே வளம் சேர்க்கும் வகையிலும் எண்ணற்ற திட்டங்களை வகுத்தளித்து செயல்படுத்தி வருகின்றார் அதற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமை பெற்றிருக்கின்றேன் அருங்காட்சியங்கள் சென்னையிலே எழும்பூரில் இருக்கிறது இந்தியாவிலேயே இரண்டாவது அருங்காட்சியகமாக திகழ்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஓறாம் ஆண்டு இது துவக்கப்பட்டது அதுபோக ஏறத்தாழ இருபத்தி மூணு இடங்களில் மாவட்ட அருங்காட்சியகம் இருக்கிறது அதனுடைய பெயர்களை படிக்கவில்லை காலம் காலத்தின் அறிமுகிறது அதே போல சென்னை அரசு அருங்காட்சியக வளாகத்தில் மகாத்மா காந்தியடிகளுடைய திருவுருவ சிலையை மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் சமீபத்தில் திறந்து வைத்தார்கள் மாநிலத்தின் அனைத்து பள்ளி பகுதியில் இருந்தும் பல வகைப்பட்ட புதை பொருட்களை பெற்று வருகிறது இத்தகைய அரும்பொருட்களை நூற்றாண்டுக்கு மேலாக தொடர்ந்து சேகரித்து சென்னை அரசு அருங்காட்சியகம் மற்றும் பிற மாவட்ட அரசு அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டும் காட்சிப்படுத்தப்பட்டும் வருகின்றன சென்னை அரசு அருங்காட்சியகத்தில் கலையரங்கத்தை சீரமைத்து மேம்படுத்த மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவிட்டு ரூபாய் மூணு கோடியே நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கப்பட்டு அனைத்து பணிகளும் நிறைவேற்று இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறோம் சென்னை அரசு அருங்காட்சியக வளாகத்தில் உள்ள பழமையான கட்டடத்தை சீரமைக்க பாரம்பரிய உணவு உணவகம் அமைக்க ரூபாய் இரண்டு கோடியே எண்பத்தோரு லட்சம் மதிப்பீட்டில் நிதி ஒதுக்கப்பட்டு அதுவும் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறோம் அதே போல தேசிய கலையரங்கம் சுமார் பன்னிரண்டு கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் பெற்ற நினைவு பரிசுகள் மற்றும் அவர்களால் ஒழிக்கப்பட்ட மனிதனை மனிதனை இழுக்கும் கைரஸா என்ற கண்காட்சியும் புகைப்பட கண்காட்சி மற்றும் ஓவிய கண்காட்சியும் நடத்தப்பட்டது அருங்காட்சியல் பொதுமக்கள் பார்வை நேரம் காலை ஒன்பதரை மணியிலிருந்து ஐந்து மணி வரை செயல்பட்டு வருகிறது அந்த நேரத்தை சுமார் பத்து ஒரை பதிலாக பத்தரை மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரை இன்று அந்த நீட்டி மாற்றம் செய்யப்பட இருக்கிறது விரைவில் அதே போல புதுக்கோட்டை திருச்சி மற்றும் திருநெல்வேலி அரசு அருங்காட்சியங்களின் பாரம்பரிய கட்டடத்தை பழமை வராமல் மீட்டுருவாக்கம் செய்ய முதல் கட்ட பணிகள் சுமார் ஐந்து கோடி செலவில் நிறைவடைந்துள்ளன உதகமண்டல அரசு அருங்காட்சியகம் காட்சி அமைப்பு பணிகள் முதல் கட்டமாக ரூ ஐம்பத்தஞ்சு அஞ்சு செலவில நிறைவடைந்துள்ளது சேலம் அரசு அருங்காட்சியகத்திற்கு புதிய கட்டட க பணிக்காக ரூ ஐந்து கோடி செலவில் மேற்கொள்ளப்பட்டு நிறைவேறும் தருவாயில் உள்ளது போல தொடர்ந்து நடைபெற்று வரும் பணிகள் சென்னை அரசு அருங்காட்சியகம் வளாகத்தில் அருங்காட்சியகத்துறைக்கான புதிய நிர்வாக கட்டடம் உட்கமைப்பு வசதிகளை மேற்கொள்ள புதிய கட்டடம் ரூ நாலு கோடி எண்பது லட்சம் மதிப்பில் இன்னைக்கு பணிகள் நிறைவடையும் சூழலில் உள்ளது சென்னை அரசு அருங்காட்சியக வளாகத்தில் உள்ள தேசிய கல கலைக்கூடத்தின் மீது முப்பரிமான லேசர் கண்காட்சி அமைக்கும் பணிக்கு ரூ ஐந்து கோடி நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன பாரம்பரிய பாந்தியன் கட்டடம் சீரமைப்பு மேம்பாட்டு பணிகளுக்கு ரூ ஐந்து கோடியே நாற்பத்தோரு லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் வகையில் மாண்பிகு முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சுதந்திர தின உரையில் விடுதலை போராட்டங்கள் தமிழ்நாட்டின் பங்களிப்பை போற்றும் வகையில் சேப்பாக்கம் மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள சுமார் எண்ணூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஹுமாயூன் மகள் பாரம்பரிய கட்டிட பிரிவு மீட்ரு பணிக்கு ரூ ஐம்பது லட்சம் மதிப்பில விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன விருதுநகர் அரசு அருங்காட்சியகத்திற்கு விருதுநகர் மாவட்டம் ஆட்சியர் பெருந்தட்ட வளாகத்தில் ரெண்டு ரெண்டு ஏக்கர் நில ஒதுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு நம்முடைய புதிய கட்டிடத்திற்கு கட்டுமான பணியை நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்துள்ளார்கள் விரைவில் அந்த பணி முடிக்கப்படும் காஞ்சிபுரம் அரசு அருங்காட்சியகம் ஏமாந்தர ஏ திருக்கோயிலுக்கு சொந்தமான புதிய கட்டிடம் ஆற்றியமைக்கும் புதிய கட்டிடத்திற்கு மாற்றியமைக்க பணிக்காக ரூ இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது நாகப்பட்டினம் கடலூர் மற்றும் வேலூர் அரசு அருங்காட்சியகம் அமைக்க ரூ இரண்டு கோடியே தொண்ணூறு லட்சம் மதிப்பீட்டில் தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறது மதுரையில் உள்ள காந்தி நினைவு அருங்காட்சியகத்தின் புராதன கட்டிடத்தை சீரமைக்க காட்சியமைப்புகளை மேம்படுத்த தரமுய்த்தும் பணிக்காக சுமார் ஆறு கோடி செலவு பணிகள் நடைபெற்று வருகிறது அதேபோல போல முதலமைச்சர்கள் முதலமைச்சர் அறிவித்தார்கள் சட்டமன்றத்தில் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர்கள் தஞ்சாவூர் பெரிய கோயில் அருகில் சுமார் ஏக்கர் தேர்வு செய்ய சொன்னார்கள் ஏக்கர் என்கிற இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது சோழர் மாபெரும் அருங்காட்சியகம் அமைக்க கருத்து தயாரிப்பதற்காக ஒரு கோடி ரூபாய் திட்ட விரிவாக்க அறிக்கை தயாரிப்பதற்காக அனுமதித்திருக்கின்றார்கள் அதற்கான பணிகள் இறுதி கட்டத்தை எட்டி வருகிறது பிரம்மாண்டமாக அந்த அங்கே அருங்காட்சியகம் இருக்கிறது அதே போல இதற்கான அதே போல இன்றைக்கு ஆலோசனை நிபுணர் அதற்காக அமைக்கப்பட்ட நிபுணர் குழு மூலமாக அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது பேரவைத் தலைவர் அவர்களே இவ்வாறான சாதனைகளை தொடர்ந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களின் ஆணைக்கு அறிவிப்புக்கு வருகிறேன் முதல் ரெண்டு மட்டும் தலைப்பு செய்தி முதல் ரெண்டு மட்டும் அது தலைப்பு செய்தி மதுரையில் பாரம்பரியமிக்க கவின்கலைகளை பயிற்றுவிக்கும் புதிய அரசு கவின்கலை கல்லூரி அமைக்க ஒரு நாலு கோடி எழுபத்தி லட்சம் செலவில் அமைக்கப்படும் என்று மாண்பு முதலமைச்சர்கள் அனுமதி தந்திருக்கின்றார்கள் அதே போல கலைமாமணி விருது பெற்ற கலைஞர்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளிலே கட்டணமின்றி பயணம் மேற்கொள்ள அனுமதிக்கப்படுகிறார்கள் அதே போல் மாமல்லபுரம் அரசின் கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலை கல்லூரியின் பழுதடைந்த பழைய கட்டணங்களை ஒரு கோடி செலவில் புனரமைக்கப்படும் மேலும் இருக்கக்கூடிய தீர்மான அறிவிப்புகளை எல்லாம் படித்ததாக கருதி பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இறுதியாக நன்றி வரைக்கும் வருகின்றேன் ஏற்கனவே நம்முடைய மாண்புக்கு உறுப்பினர் வெட்டு தீர்மானம் தந்திருக்கின்றார்கள் அதையெல்லாம் திரும்ப பெற்று அரசுக்கு வழங்கப்பட வேண்டிய தொகைகளை வழங்குவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் இதை இந்த மானியக் கோரிக்கை சிறப்பாக அமைவதற்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்கள் மாண்புக்கு முதலமைச்சரின் செயலாளர்கள் தனி செயலாளர்கள் அதேபோல் நிதித்துறை செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியும் சுற்றுலா பண்பாடு மற்றும் சமய இந்து சமய அறநிலையத்துறை அரசு கூடுதல் செயலாளர் திரு மாணிக மணிவாசகன் ஐஏஎஸ் அவர்களுக்கும் அருங்காட்சியங்கள் துறையினுடைய ஆணையர் திரு மா அரவிந்த் ஐஏஎஸ் அவர்களுக்கும் கலைப்பண்பாட்டுத்துறை இயக்குனர் திரு காந்தி அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசு இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் திருமதி சௌமியா அவர்களுக்கும் தமிழ்நாடு இலைஐசி நாடக மன்றத்தினுடைய நிர்வாகிகள் திரு அண்ணன் வாகை சந்திரசே அவர்களுக்கும் திருமதி அக்கா விஜயா தாயின்மன் அவர்களுக்கும் மற்றும் அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் இணை இயக்குநர்கள் துணை இயக்குநர்கள் உதவி இயக்குநர்கள் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலருக்கும் அனைத்து பணியாளர்களுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றியை உரித்தாக்கி அதே உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்